சைவ சித்தாந்தத்தை உலகெங்கும் பரவ செய்யும் நோக்கோடு தருமையாதீனம் 26வது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சண்முக தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் 1984ஆம் ஆண்டு அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனத்தை தொடங்கினார்கள். இந்நிறுவனத்தின் சார்பில் இதுவரை 5 மாநாடுகள் தருமபுரம், மலேசியா, வாரணாசி, மதுரை, சென்னை ஆகிய இடங்களில் நடைபெற்றுள்ளன. சென்னை முதல் கன்னியாகுமரி வரை தருமையாதீன சைவ சித்தாந்த மாலை நேர கல்லூரி தொடங்கப்பெற்று சித்தாந்த வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. இப்போது 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை நட்சத்திர குருமணிகளும் SRM பல்கலைக்கழக நிறுவனர் வேந்தர் கல்வி காவலர் டாக்டர் TR Parivendhar அவர்களும் இணைந்து 6வது அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாட்டினை SRM பல்கலைக்கழகம் தமிழ் பேராயத்துடன் சென்னை காட்டாங்குளத்தூரில் மே 3, 4, 5 ஆகிய நாட்களில் நடத்த உள்ளனர். கருத்தரங்கம் சங்க இலக்கியங்கள் முதல் சமகால இலக்கியம் வரை சித்தாந்த பதிவுகள் என்னும் பொது தலைப்பின் கீழ் நடைபெறவுள்ளது. இம்மாநாட்டில் பல்வேறு நாடுகளிலிருந்தும் Singapore, Malaysia, Ilangai, London, German, Switzerland, New Zealand, Canada, Australia, தென்னாப்பிரிக்கா, நைஜீரியா, மொரிசியஸ் அறிஞர்களும் ஆர்வலர்களும் பங்கேற்க உள்ளனர். இம்மாநாட்டில் சைவ ஆதீனங்களின் குருமகா சன்னிதானங்கள், ஆளுநர்கள், முதல்வர்கள், உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதியரசர்கள், உள்நாட்டு வெளிநாட்டு அமைச்சர்கள், சிவாச்சாரியர்கள், பல்கலைக்கழக பேராசிரியர்கள், சைவ சமய அறிஞர்கள், ஆலய அறங்காவலர்கள், ஆலய நிர்வாகிகள், சமய ஆர்வலர்கள் பங்கேற்க உள்ளனர். இம்மாநாட்டிற்கான சிறப்பு மலர் ஒன்றும் ஆய்வாளர்களின் ஆய்வு கட்டுரைகள் ஆய்வு கோவையாகவும் 10க்கும் மேற்பட்ட நூல்கள் வெளியிடப்பெற உள்ளது. இம்மாநாட்டினை முன்னிட்டு முதற்கட்டமாக சிறப்பு மலர்குழு, கருத்தரங்கு குழு, நூல் வெளியீட்டு குழு என 3 குழுக்கள் பிரிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்தும் அண்டை மாநிலங்களிலிருந்தும் 1000க்கும் மேற்பட்ட ஆய்வாளர்கள், சான்றோர்கள் பங்கேற்க உள்ளனர்.
எல்லாம் அல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். நம்முடைய தருமையாதீனம் அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனமும் சென்னை SRM பல்கலைக்கழகம் தமிழ் பேராயத்துடன் இணைந்து 6வது அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. மே மாதம் 3, 4, 5 தேதிகளில் இந்த மாநாட்டில் பல மாநில முதல்வர்கள், ஆளுநர்கள், உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், வெளிநாட்டில் வாழ்கின்ற அமைச்சர்கள், அங்கிருந்து வருகின்ற பேராளர்கள், அறிஞர்கள், இவர்களை கொண்டு இங்கே நம்முடைய தருமையாதீன சைவ சித்தாந்த மாலை நேர கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்கள், ஆசிரியர்கள் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். 2000 பேர் கலந்து கொள்வதற்குரிய ஏற்பாடுகளை செய்யப்பட்டிருக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து லண்டன் பிரித்தானியா சைவ திருக்கோயில்கள் ஒன்றியம், மலேசியா ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம், அகில இந்திய இந்து மாமன்றம், கனடா இந்து மாமன்றம், கனடா இந்து கலாச்சார மன்றம் மற்றும் பல சமய ஸ்தாபனங்களும் மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, மொரீஷியஸ், தென்னாப்பிரிக்கா, அமெரிக்கா, ஜப்பான் சிவ ஆதீனம், ஐரோப்பிய நாடுகளில் உள்ள சைவ நிறுவனங்கள் இதில் பங்கு பெற இருக்கிறார்கள். அத்துடன் இங்கே தமிழ்நாட்டில் இருந்து பல அமைப்புகளும் சிவாச்சாரியார்கள், பல்கலைக்கழக பேராசிரியர்கள், சைவ சமய அறிஞர்கள், ஆலய அறங்காவலர்கள், ஆலய நிர்வாகிகள், சமய ஆர்வலர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த மாநாட்டினுடைய நோக்கம் சங்க இலக்கியங்கள் முதல் சமகால இலக்கியங்கள் வரை சித்தாந்த பதிவுகள் என்கின்ற முறையிலே வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம், திருமுறை, சாத்திரம் இவைகளை உள்ளடக்கியதாக கருத்துக்கள் பதிவு பண்ணி கட்டுரையாளர்கள் கட்டுரைகளை வரவேற்கப்படுகிறது. மாநாட்டிலே நினைவு மலர் ஒன்று வெளியிட இருக்கிறது. இதெல்லாம் பல நூல்கள் ஆங்கிலத்திலேயும் தமிழிலேயும் 10க்கும் மேற்பட்ட நூல்கள் வெளியிட இருக்கின்றோம். ஆய்வு கட்டுரை நூல்கள் 3 தொகுதிகளாக வெளியிட இருக்கின்றோம். இந்த மாநாட்டில் பங்கு பெறுகின்றவர்கள் அனைவர்களும் இந்த பாம்லெட்டை இந்த கருத்து அட்டையின் மூலம் அறிந்து கொண்டு அதன் மூலம் எல்லோரும் இதில் கலந்து கொள்ளலாம். இதற்காக தனித்தனியாக வெளிநாட்டிற்கு தனி குழுக்களாகவும் இந்திய திருநாட்டிற்கு இங்கே தனி குழுக்களாகவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் மாநாட்டு வரவேற்பு குழு, தலைமை குழு, பார்வையாளர்களை அவர்களை உபசரிக்கின்ற குழு, மலர் குழு, என் ஆய்வு கட்டுரைகளை தொகுப்பு குழு என்று பல குழுக்கள் போட்டு அதன் மூலம் கட்டுரைகள் எல்லாம் சரிபார்க்கப்பட்டு அங்கு வெளியிட இருக்கிறது. அதனால் எல்லோரும் தமிழகத்தில் உள்ள மட்டும் அல்லாமல் வெளிநாடுகளில் வாழ்கின்ற அனைத்து பெருமக்களும் இதில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்கின்றது நம்முடைய இது தொடர்ந்து நம்முடைய ஆதீனம் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்த வேண்டியது. சென்ற முறையும் அதே போன்று காலதாமதமாகிவிட்டது. இப்போது 6 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாநாடு நடைபெறுகிறது. அன்பர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றோம்.
எப்போ ஆரம்பித்து எப்போ முடியும்?
மே மாதம் 3ஆம் தேதி மாலையில் எல்லா ஆதீனங்கள் முதல்ல தொடக்க விழாவில் ஆதீனங்கள் முக்கிய பிரமுகர்களாக இந்திய நாட்டின் முதல்வர் வரைக்கும் நாங்கள் கேட்க இருக்கின்றோம். வெளிமாநில முதல்வர்களையும் அழைக்க இருக்கின்றோம். அவர்கள் யார் வருகிறார்கள் என்று தெரிந்த பிறகு அந்த தொடக்க விழாவில் ஆதீனகர்த்தர்களோடு ஆசியோடு தொடங்கப்படுகிறது. 3ஆம் தேதி, 4ஆம் தேதி பல அமர்வுகள் தனித்தனியாக அமர்வுகள் கருத்தரங்கம் நடைபெறும். இதில் கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 3ஆம் நாள் நிறைவு விழாவும் அதே போன்று சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் முழுமையாக அங்கே பாரிவேந்தர் SRM பல்கலைக்கழகம் அவர்கள் இதில் நாங்கள் முழுமையாக தன்னை அர்ப்பணித்து கொண்டு எல்லா ஏற்பாடுகளும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் நம்மோடு இணைந்து.